Saiva Tamil நேயர்களுக்கும் மற்றும் அடியார் பெருமக்களுக்கும் இந்த எளியனுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காணொலியில் பார்க்க போகிறது மகுடங்கள். மகுடங்கள் மகுடங்கள் என்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல மகுடங்கள்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அதாவது வந்து ஒரு துதி பாடுறது அப்படிங்கிறது இருக்குது. மன்னனை துதி பாடும்பொழுது அங்கே இருக்கக்கூடியவர் வந்து முதல்ல ஒரு ஒன்று பாடுவார். அதுக்கு ஜனங்கள்லாம் சேர்ந்து வாழ்த்துக்கிற மாதிரி ஆமான்ற மாதிரி அதுக்கு ஒரு இது போடுவாங்க. எதிர்த்துதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். துதி அண்ட் எதிர்த்துதி அப்படின்னு சொல்லிட்டு போற்றி பரவுதல் அப்படின்றது இதற்கு அர்த்தம். இந்த மாதிரி தென்னாடுடைய சிவனையே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம தென்னாடுடைய சிவனை போற்றினா எதிர்க்க இருக்க எல்லாமே சேர்ந்து எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பாடுவோம். இப்படி ஒரு மகுடம் இருக்குது அப்படிங்கிறதையும் தமிழால் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வரிகள் வந்து திருவாசகத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் முதல் முதல்ல எடுத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மறைமலை அடிகள் மற்றும் காசு பிள்ளை. ஏன்னா சமீப காலத்து, அதாவது ஒரு 18, 19ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வடமொழி கலாச்சாரமானது வந்து உள்ளே வந்து நம பார்வதி பதியே அரஹர மகாதேவா அப்படிங்கிற இந்த முழக்கத்தை தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நம பார்வதி பதியே அரஹர மகாதேவா ஏன் நம்ம கடவுளுக்கு இந்த மாதிரி நம்ம இப்படி போற்றி பரவணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இதை எதிர்த்து போராடணும் முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள் மற்றும் காசு பிள்ளை இந்த ஐயா அவங்க இவங்கெல்லாம் சேர்ந்தா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ந்து அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படிங்கிற இந்த வரியை வந்து அவங்க எடுத்தாங்க. இந்த மாதிரி இந்த வரியை எடுத்த இவங்களுக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டிலேயே இதற்கு போராடுறதுக்கு இதை எதிர்த்து நம பார்வதி பதியே தான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஈஸ்வர பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டுன்னு தென்னாட்டை சேர்ந்தவர் ஒருத்தர் போராடுறாரு. அவர் இதற்காக புத்தகத்தெல்லாம் வேற எழுதுறாரு. இதில் ஒரு கொடுமை என்ன அப்படின்னாக்கா 41 மணிவாசக மன்றங்கள், அதாவது 41 அதாவது திருவாசகத்தை எழுதின மணிவாசக பெருமாடு மணிவாசக மன்றங்கள் இதுக்கு உறுதுணையாக இருந்து அதற்கு ஆதரவு கொடுக்குது. இந்த மாதிரி இது எந்த வகையில் இது நியாயம் அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. அதற்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம், இதை போராடி இதை நம பார்வதி பதையே அப்படிங்கிறது தான் சரியான சொல். தமிழில் இருக்கக்கூடிய இந்த திருவாசகத்தில் வந்து எடுத்த அந்த தென்னாடுடைய சிவனை போற்றி அப்படிங்கிறது மிகவும் வந்து சொல்லக்கூடாத வார்த்தைகள் அப்படின்ற மாதிரி அவங்க போராட்டத்தில் அதை முன்னின்று பேசுகிறாங்க. இதுக்கு வந்து பொருள் இல்லை அப்படி இப்படின்றாங்களாம். ஆனால் தமிழால் போற்றி பரவுதல் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா முதுமுனைவர் நம்ம சத்தியவேல் முருகனார் ஐயா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்காக தமிழில் ஒரு புத்தகத்தை எழுதினாங்க. நம்ம ஐயா சத்தியவேல் முருகனார் ஐயா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுதின இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியிட்ட அந்த மேடையிலேயே 1000 பிரதிகளை விற்றது. அப்போ தமிழுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத பார்க்கணும். அருளாளர் பெருமக்கள் எப்படியெல்லாம் போராடி இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். மேலும் அந்த புத்தகத்தை வந்து மேற்படி ஒரு 500 பிரதி எடுத்து அதையும் கொடுத்து விற்றுருக்காங்க.
அதாவது இது எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, தமிழ் மேல் கொண்ட ஆர்வம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது தான். சரி, இப்போ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள என்ன அடுத்த பாராயணம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தென்னாடுடைய சிவனை போற்றி தான் அப்படின்றது தானா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிற சமயத்தில் திருவிக்கா ஐயா, திருவிக்கா அவங்க வராங்க. திருவிக்கா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை இதுக்கு முன்னாடி ஆதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் 2 முழக்கங்கள் இருந்திருக்கு. அதாவது தென்னாடுடைய சிவனை போற்றி மட்டும் இல்லை, தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. இப்படி 3 முழக்கங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறத அதாவது எடுத்து கொடுத்தவர் அப்படி பார்த்தோன்னா யாருன்னாக்கா நம்ம திருவிக்கா ஐயா. சரி, இப்போ மகுடங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3 அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிலைக்கு வந்தாச்சு. எது? தென்னாடுடைய சிவனை போற்றி, அப்புறம் ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, கோழைக்கணி கூரன் காண்க. சரி, இந்த 3 முக்கியம். ஆனால் இன்னைக்கு சைவ பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகுடங்கள் அப்படின்னாலே எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா, இதை வந்து பார்த்தீங்கன்னா அறியாமைன்னு தான் சொல்ல முடியும். இது வந்து தெரிஞ்சு செய்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அதுக்கப்புறம் ஏகம்பத்தில் இருந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி. அடுத்து சொல்ல வேண்டியது குவளை கணிக்கூரன் காணுங்க சொல்ல மாட்டாங்க. அண்ணாமலை மண்ணா போற்றி, கண்ணாராந்த கலை போற்றி, அதுக்கப்புறம் காவாய் கனகத்திலே போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு பாடி இந்த மாதிரி சுவாமியை தொழுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுவாமியை வந்து வணங்குறது அப்படிங்கிறது ஒரு பொருள் கொண்டு இருக்கணும். இந்த பொருள், இந்த இந்த நாம் சொல்லக்கூடிய அந்த மகுடத்துக்கு இப்படி ஒரு பொருள் இருக்குது, இந்த பொருள் தான் நமக்கு வரணும் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுதான் நம்ம அதை எல்லாத்தையும் இது பண்ணணும். பொருள் தொடர்பு இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் வணங்குறதுலையும் ஒரு அர்த்தம் இருக்கும். சரி, இந்த மகுடங்களுக்கான புரிதல் அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல இப்போ தெரிஞ்சுக்கிடணும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதி தமிழன் மனிதன் முதல் முதல்ல உருவான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது இந்த தென் தமிழகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இதுதான் அறிவியல் பூர்வமாக. இப்படி அறிவியல் பூர்வமாக தென் தமிழகத்தில் முதல் முதல்ல பார்த்த கடவுள், முதல் முதல்ல வணங்கின கடவுள் அப்படின்னு சொல்லி உணர்ந்த கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிக்குடி தமிழ் மனிதன் அவன் வணங்கின கடவுள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இயற்கை சார்ந்த கடவுள். இயற்கை சார்ந்த கடவுள் அப்படின்னா அது யார் அப்படின்னு முதல் முதல்ல உணரும் பட்சத்தில் அது சிவபெருமான் அப்படின்னு சொல்லி ஆதியில் முத முத சிவத்தை முத முதல்ல வணங்கிய கடவுள் அப்படின்னாக்கா சிவபெருமான். அதான் தென்னாடுடைய சிவனை போற்றி. இந்த சிவபெருமான் இங்கே மட்டும் தானா அப்படின்னா இல்லை இல்லை, இவன் உலகம் ஃபுல்லாக பரவி இவன் எல்லாத்துக்குமே அருள் அளிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்கு உடனே தொடர் கருத்தை உடனே கொடுத்தாங்க. அதான் என்ன ஆச்சுன்னா, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீ இங்கிருந்து வந்தவன், ஆனால் நீ உலகெல்லாம் அருள் புரிகிற அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. சரி, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. சரி, நீ இப்படி இருக்கிற இந்த கடவுள் நமக்கு அருள் பாலிக்கிறார் அப்படின்னாக்கா அவர் நேராக வந்தால் தாங்க முடியுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம். இப்போ ஆழி பெரும் அலை அப்படின்னு சொல்லக்கூடிய சுனாமி தண்ணியை சொல்கிறோம். தண்ணியில் இந்த மாதிரி ஒரு சுனாமி வந்ததுன்னாக்கா நம்மளால் தாங்க முடியுமா? இதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாமிரபரணி போகிற ஆற்று ஓரத்தில் உக்காந்து பார்க்கும்போது அதை ரசிக்க முடியுது. அதே தாமிரபரணி 4 லட்சம் இதுக்கு வருது, டிஎம்சி வருது அப்படின்ன மாதிரி அந்த மாதிரி சொன்னாங்கனாக்கா அந்த கரையெல்லாம் வந்து புரட்டு போட்டு போயிட்டே இருக்கும். அது ஆறாக போகும்போது தான் அழகு. அதே வந்து வெள்ளமாக வந்ததுனாக்கா அதை பார்க்க முடியாது. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெயில்லையும் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு மிதமாக காயிற வரைக்கும் தான் நம்மளால் தாங்க முடியும். அதுவே அதிகமாக போச்சுன்னா ஒரு 27லேருந்து 29 வரைக்கும் 30 வரைக்கும் தான் நம்ம தாங்க முடியும். 43 44ன்னு போச்சுன்னாக்கா மொத்தமே உருக ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பனி, குளிரில் மைனஸ் டிகிரி போனால் ரொம்ப கஷ்டம். புயல் காற்றா வந்தாக்கா தென்றெல்லாம் வந்தால் நம்ம அனுபவிக்கலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா புயலாக வந்தால் தாங்க முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்தால் நம்மளால் எதையுமே ஃபேஸ் பண்ண முடியாது. பெருசாக வர்றதுன்றது யார்? சிவபெருமான் தான். இப்படி பெருசாக வரக்கூடிய சிவபெருமானை நம்ம நேர்கொண்டு நம்ம ஃபேஸ் பண்ண முடியுமா? ஃபேஸ் பண்ண முடியாது. அதான் ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. இப்படி ஏகமாக இருக்கக்கூடிய உன்னுடைய உடல்ல சக்தியாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னாக்கா பாகம் பிரியாள், பாகம் பிரியாள், பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. இப்படி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி என்ற இந்த அம்மை அருளல் சக்தியானது அப்படியே உள்ள வந்து நமக்கு எந்த மாதிரி தேவையோ அதை உள்ள வந்து சிற்சக்தியாக நமக்கு அருள் வழங்குகின்றாங்க. அதாவது வெயிலா அளவாக காயணும், மழையா அளவாக பெய்யணும், அதுக்கப்புறம் என்ன, குளிராக ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மனிதர்களுக்கு தேவையானது எப்படியோ அதை வந்து ஒரு தாய் வந்து தன்னுடைய பிள்ளைங்களுக்கு என்ன தரணுமோ அதை எப்படி அறிஞ்சு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பாகம் பெண்ணுரு ஆணாய் போற்றி. சரி, இப்போ சிற்சக்தியானது உள்ளே இருக்கு. எதுக்குள்ளே இருக்கு? சிவத்துக்குள்ளே இருக்கு. அதனால தான் வந்து நமக்கு தேவையானதை கரெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, இதோட பொருள் பாருங்க, எப்படி தொடர் பொருள் ஆனது எப்படி வருதுன்றதை பார்த்துட்டே வாங்க. இப்போ மூன்றாவது மகுடம், குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாம சக்திக்கிட்ட போயிட்டு ஒன்று கேட்குறோம் அப்படின்னாக்கா, நம்ம கேட்கணுன்னாக்கா எம்பெருமான்கிட்ட கேட்குறோம். எம்பெருமான்கிட்ட கேட்கறதுங்கிறத விட சக்திகிட்ட கேட்டால் தாய் உள்ளம், தாய் உள்ளம்னு தான் டக்குன்னு நமக்கு உடனே கிடைச்சிரும் அப்படின்றதுனால நம்ம உடனே கேட்குறோம். அப்போ அம்மா என்ன சொல்கிறாங்க, குவளை கண்ணி கூரன் காண்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சிற்சக்தியான நான் வந்து எங்கே இருக்கிறேன்னா அவனுக்குள்ளே தான் இருக்கிறேன். ஸோ நீ வந்து அங்கே கேட்கறது கண்டிப்பாக உனக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். அதான் சொல்கிறாங்க, குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க. நீ அங்கே என்னையும் அவனையும் ஒன்னாதான் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டுன்னு அம்மா சொல்கிறாங்க. இப்படி இந்த பொருளானது பார்த்தீங்கன்னா தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க. இப்படி தொடர்பொருளாக இந்த பொருளானது இருக்கு. ஸோ அடியார் பெருமக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகையில தான் நம்ம மகுடத்தை எடுக்கணும், இதை நாம கற்றுக்கிடணும். அதே மாதிரி நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா அப்படிங்கிற இந்த முழக்கத்தை தயவு செஞ்சு இனி வரும் காலங்கள்லையாவது கைவிடணும். எல்லா இடத்துலையும் நம்ம இதையே நம்ம திரும்ப திரும்ப தொடர்ந்துட்டு இருந்தால் ரொம்ப ரொம்ப வருத்தம் தான். இதெல்லாம் தமிழ் கடவுளுக்கு தமிழால் நம்ம வணங்கணும். சும்மா தமிழார்ச்சனை தமிழால் இது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கோவில்களை சொல்லிட்டு இருந்தால் மட்டும் போதாது. நாமும் இதை ஈடுபட்டு அடியார் பெருமக்களாகிய நாம தான் வந்து கரெக்டாக நம்ம நடந்துக்கணும். யார் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழால் சுத்தமாக சுவாமியை வணங்குறாங்களோ அவங்கக்கிட்ட எல்லாமே நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொருள். இப்படி தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம வாண்டடாக உள்ளே இறங்க வேண்டாமே, அதான் நான் சொல்ல வரேன். ஸோ நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சு செய்யணும். அறிஞ்சது பாதி, அறியாதது பாதி. இந்த காணொளி வழியாக வந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு மூன்று மகுடங்கள், முக்கியமான மகுடங்களை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த மகுடங்களை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கல்லை போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசை போற்றி, சீரார் திருவை யாரா போற்றி, ஆடக மதுரை அரசை போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சீரார் திருப்பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இப்படி மகுடத்தை இந்த வரிசையில தான் நம்ம சொல்லணும். சரி, இப்போ நம்ம வழிபாடுல எப்படி மகுடத்தை நம்ம பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு முறை சொல்லிடுறேன். இதே மாதிரி தான் சுவாமி கிட்ட நம்ம வழிபாடு பண்ணணும். சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஆரூரமந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சீரார் திருப்பெருந்துறைநம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம். மனதிற்குள்ள சொல்ல வேண்டிய ஒரு அம்பலம் இருக்கு, சிவ சிதம்பரம். ஏன் சிவ சிதம்பரத்தை மட்டும் உள்ள சொல்லணும் அப்படின்னாக்கா, பார்க்காத, சொல்ல முடியாத, காணாத, உணர மட்டுமே முடிஞ்ச ஒன்று உள்ளுக்குள்ளவே சொல்லி இதயத்தோட இதயமாக நம்ம சிவ சிதம்பரத்தை உள்ளவே நம்ம சுவாமி வணங்கணும். இதுக்காக தான் சிவ சிதம்பரத்தை உள்ளவே சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு இந்த காணொலியில் நல்ல ஒரு அரிய தகவல்களை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ இதுக்கு அடுத்தது அடுத்த காணொலியில் ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஏன் திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்கு பௌர்ணமிக்கு போய் போய் எல்லாரும் கஷ்டப்படணும், வேணாமே.
என்ன இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அடுத்த காணொலியில் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுனாக்கா உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து தரணும். சேனல் பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவுகளை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.